ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to Trending Exam Tamil channel. முயன்றால் முடியாததில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி நீங்கள் டைட்டில், தம்ப்நெயில் இதெல்லாம் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் physics, chemistry, maths, computer science எடுத்துருக்கீங்க அப்படின்னா உங்களால் என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்க முடியும், ப்ளஸ் என்ன மாதிரிலாம் படிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ஐடியா தான் இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அப்டேட்டடாக டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஜினியரிங் அப்படின்னா என்ன மாதிரியான ஸ்ட்ரீம் படிக்கலாம், இல்லை மெடிக்கல் ஃபீல்டில் ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து படிக்க முடியுமா, சப்போஸ் படிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் ஃபாலோ பண்ணலாம் நம்ம, அப்படி இல்லை அப்படின்னா அந்த பிபிஏ, பிசிஏ, பிகாம், பிஏ இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்க முடியுமா, இல்லை பிஎஸ்சி படிக்கணும் அப்படின்னா அதில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது, இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வருஷமோ இல்லை அடுத்தடுத்து வர வருஷத்துலையோ ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா physics, chemistry, maths, computer science எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேசிக்காக ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஃபீல்ட், அதாவது ப்ளஸ் டூ முடிக்கிற ஸ்டூடெண்ட்ஸோட ஃபஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மெடிக்கல் ஃபீல்டு தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மெடிக்கல் ஃபீல்டில் என்ன மாதிரியான கோர்ஸ் உங்களால் படிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு நீட் யூஜிக்கு எலிஜிபிள் இல்லை. ஸோ மெடிக்கல் ஃபீல்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எம்பிபிஎஸ் படிக்க முடியாது, பிடிஎஸ் படிக்க முடியாது, வெட்டினரி டாக்டர் இந்த மாதிரிலாம் வந்து போக முடியாது. ஆயுஷ் கோர்ஸ் கூட வந்து உங்களால் வந்து படிக்க முடியாது. ஆயுஷ் கோர்ஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, இந்த ஹோமியோபதி டாக்டர், சித்தா டாக்டர் இதெல்லாம் இது அண்டரில் வரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் என்னதான் படிக்க முடியும், படிக்க முடியாதெல்லாம் பார்த்துட்டோம், என்னதான் நம்மளால படிக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த ஃபார்மசி லைனில் இருக்க பேச்சுலர் ஃபார்மசி வந்து நீங்கள் படிக்கலாம். பேச்சுலர் ஃபார்மசி அப்படிங்கிறது ஃபோர் இயர்ஸ்க்கான கோர்ஸ் உங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டிப்ளமோ இன் ஃபார்மசி படிக்கலாம். டிப்ளமோ ஃபார்மசி அப்படிங்கிறது டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ் உங்களுக்கு. ஸோ உங்கள் ஒப்பீனியன் பேஸில் டிப்ளமோ இன் ஃபார்மசி அப்படி இல்லைனா பேச்சுலர் ஃபார்மசி வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெடிசன் ரெலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு டிசீஸ்க்கு என்ன மாதிரியான மெடிசன் கொடுப்பாங்க, அந்த மாதிரி மெடிசன் ரெலவெண்ட்டான டாபிக் தான் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க உங்களுக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி படிக்கலாம். பட் டாக்டரேட் இன் ஃபார்மசி வந்து உங்களால் வந்து படிக்க முடியாது. ஸோ டாக்டரேட் இன் ஃபார்மசியை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ம் டி கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபார்ம் டிக்கும் டிப்ளமோ ஃபார்மசியும் ஒரே கோர்ஸ் தான் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் இல்லை. டிப்ளமோ ஃபார்மசி அப்படின்னா டி ஃபார்மசி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே டாக்டரேட் இன் ஃபார்மசியை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபார்ம் டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களால் படிக்க முடியிற கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் வந்து பேச்சுலர் ஃபார்மசி படிக்கலாம், இல்லை டிப்ளமோ ஃபார்மசி வந்து நீங்கள் படிக்கலாம். ஸோ உங்கள் கன்வீனியன்ட் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து மெடிக்கல் ஃபீல்டு பற்றி வந்து பார்த்தாச்சு. மற்ற எந்த கோர்ஸுமே மோஸ்ட்லி வந்து படிக்க முடியாது. நீட் யூஜிக்கே உங்களுக்கு எலிஜிபிள் இல்லாதனால நிறைய கோர்ஸ் வந்து உங்களால் வந்து படிக்க முடியாது. ஸோ நெக்ஸ்ட் வந்து அடுத்து இப்போ மெடிக்கல் ஃபீல்டுக்கு அப்புறம் நம்ம போகிற ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இன்ஜினியரிங் தான் வந்து போவோம். இன்ஜினியரிங் படித்தா ஜாப் கிடைக்காது அப்படிங்கிற சுச்சுவேஷன் இருந்தாலும் இப்பயும் இன்ஜினியரிங் எடுத்து படித்து நல்ல ஜாபுக்கு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இன்ஜினியரிங் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஸ்ட்ரீம் பெஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு வந்து சாஃப்ட்வேர் கம்பெனி போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு கோர் கம்பெனிக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபீல்டு போகணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சூஸ் பண்ணிக்கோங்க.
பட் உங்களால் எல்லா இன்ஜினியரிங் ஸ்ட்ரீமுமே படிக்க முடியும். நீங்கள் இசிலேருந்து ட்ரிபிள் இ, மெக்கானிக்கல், சிவில், ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், அது மட்டும் இல்லாமல் ஃபுட் டெக்னாலஜி, அது மட்டும் இல்லாமல் பயோ டெக்னாலஜி, இல்லை மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ், இந்த மாதிரி பயாலஜி டிபார்ட்மெண்ட்டோட கொஞ்சம் ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம் உங்களுக்கு. இந்த மெடிக்கல் எலக்ட்ரானிக்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மெடிக்கலோட ரெலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் பேராமெடிக்கல் இன்ஜினியரிங் கூட இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பயாலஜி டிபார்ட்மெண்ட்டோட ரெலவெண்ட்டான ஸ்ட்ரீம்லாம் எடுக்க முடியுமா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் எடுக்கலாம். ஏதாவது ரேராக ஒரு சில யூனிவர்சிட்டியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங்கோ இல்லை பயோடெக்னாலஜியோ படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து கன்ஃபார்மாக பயாலஜி ரெலவெண்ட்டான குரூப் தான் எடுத்திருக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி ஒரு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜுக்கு மேலே வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா காலேஜிலுமே வந்து உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் அப்படிங்கிற கவுன்சிலிங் மூலமும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லை நீங்கள் அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டிலேருந்து கவுன்சிலிங் வைக்கிறாங்க, அது பேஸில் கூட வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. என்னென்ன ஸ்ட்ரீம் இருக்குது, என்ன மாதிரியான ஃபீல்டில் போக போகிறீங்க, உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு மெஷின்ஸ் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் போகணும் அப்படின்னா மெக்கானிக்கல் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஆட்டோமேஷன், ரோபோட்டிக்ஸ் அந்த மாதிரி போகணும் அப்படின்னா அந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சாஃப்ட்வேர் கம்பெனி, ஐடி கம்பெனி, இதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு கனவு அப்படி கூட வந்து நமக்கு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி போகணும் அப்படின்னா சிஎஸ்சி, ஐடி, இப்போ ரீசெண்டாக நிறைய college artificial intelligence and data science இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிக்கோங்க. எது எது ரெலவெண்ட்டாக இருக்கும், எதில் என்ன மாதிரி டாபிக்லாம் கவர் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஈஸி முடிச்சவங்களுக்கு கூட சீக்கிரம் வந்து சாஃப்ட்வேர் இல்லைனா கோர் கம்பெனி ரெண்டுலுமே ஜாப் கிடைக்கும் அப்படின்னு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து தெரியும். பட் ஈஸியோட சிலபஸ் வந்து full and full core company ரெலவெண்ட்டாக, full and full electronics ரெலவெண்ட்டாக, communication ரெலவெண்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான டாபிக் வந்து கவர் பண்ணிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கோர்ஸ் இன்ஜினியரிங்கில் சூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி எல்லா ஸ்ட்ரீமுக்குமே நம்ம சேனலில் வீடியோ தனித்தனியாக இருக்கு, காலேஜ் டீட்டெயிலோட இருக்கு உங்களுக்கு. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிட்டு வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு உங்கள் ஒப்பீனியன் பேஸில் கவர்மெண்ட் ஜாப், ப்ரைவேட் ஜாப் எதுக்கு போகணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இன்ஜினியரிங்க்கு அப்புறம் அப்படின்னா பிஎஸ்சி வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணுறாங்க. ஸோ பிஎஸ்சி பொறுத்தவரையும் உங்களால் படிக்க முடியாத கோர்ஸ் என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டான கோர்ஸ், ரெலவெண்ட்டான கோர்ஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, ஃபாரஸ்ட்ரி, செரிகல்ச்சர் இந்த மாதிரியான கோர்ஸ்க்கு மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு அட்மிஷன் வந்து கிடைக்காது உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த பிஎஸ்சியில் பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி இந்த மாதிரியான ஃபீல்டில் கூட மோஸ்ட்லி வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து மற்ற இந்த கம்ப்யூட்டர் லைனில் வந்து எல்லா ஃபீல்டுமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். கம்ப்யூட்டர் சயின்ஸ், ஐடி, அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக்ஸ், கம்யூனிகேஷன், எலக்ட்ரானிக்ஸ் மீடியா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, கெமிஸ்ட்ரியோட ரெலவெண்ட்டாகவே நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸோட ரெலவெண்ட்டாக நிறைய ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பட் மோஸ்ட்லி இந்த பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் ரெலவெண்ட்டாவோ இல்லை பிஎஸ்சியில் இந்த பயாலஜி ரெலவெண்ட்டாக பாட்னி, ஜுவாலஜி இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரேராக வந்து ஒரு சில காலேஜில் தான் அட்மிஷன் கிடைக்கும். மெஜாரிட்டியாக இருக்க காலேஜில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கன்ஃபார்மாக அது ரெலவெண்ட்டான குரூப் தான் எடுத்துருக்கணும் அப்படின்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த பிஎஸ்சியில் ஃபாரன்சிக், இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி அந்த மாதிரி கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மோஸ்ட்லி பிஎஸ்சியில் இருக்க ஒவ்வொரு ஸ்ட்ரீம் பற்றியுமே தனித்தனியாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சர்ச் பண்ணி பாருங்கள். சப்போஸ் ஏதாவது பற்றி இன்டெப்த்தாக வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ பிஎஸ்சிக்கு அப்புறம் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா பிபிஏ பிசிஏ படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். ஸோ பிசிஏக்கான எலிஜிபிள் அப்படின்னா மேக்ஸ் வந்து கம்பல்சரியாக இப்போ நிறைய காலேஜில் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு மேக்ஸ் இருக்கனால கண்டிப்பாக வந்து பிசிஏக்கு எல்லா காலேஜிலுமே ஈஸியாக வந்து அட்மிஷன் வந்து கிடைச்சிரும் உங்களுக்கு. ஸோ பிபிஏக்கும் ஈஸியாக அட்மிஷன் வந்து கிடைச்சிரும். பிபிஏ பொறுத்தவரையும் ஒரு சில காலேஜில் இந்த பியூர் சயின்ஸ் எடுத்தவங்களை மட்டும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. மற்றபடி பிபிஏக்கு எந்த குரூப் எடுத்தவங்கனாலும் படிக்கலாம் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. பட் இந்த பிபிஏ பிசிஏ பொறுத்தவரையும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மோஸ்ட்லி ஒரு சிங்கிள் யூஜி மட்டும் முடிச்சுட்டு நீங்கள் ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து அவ்வளோ ஒன்றும் நல்ல சேலரியோலாம் கிடைக்காது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணியிருக்கணும். ஹையர் ஸ்டடீஸ் பண்ணும்போதும் என்ன படிக்கிறீங்க அப்படிங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அட்லீஸ்ட் நீங்கள் பிஜி படிக்கிறப்பாவது, பிஜி அப்படின்னா இந்த எம்சிஏ எம்எஸ்சி இந்த மாதிரி படிக்கிறப்பாவது நீங்கள் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இருக்குது உங்களுக்கு. இப்போ எம்எஸ்சிலாம் டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா ஐஐடிலேருந்து ஜாம் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. இல்லை எம்சிஏ டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா டான்செட் எக்ஸாம், நிம்செட் எக்ஸாம்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. இல்லை எம்பிஏ டாப் லெவல் காலேஜில் படிக்கணும் அப்படின்னா கேட்டு, மேட்டு, ஜி மேட்டு, டான்செட்டு இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சூஸ் பண்ணும்போதே கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து லாயர் ஆகலாமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. கண்டிப்பாக வந்து லாயர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். லாயருக்குலாம் இந்த குரூப் எடுத்தவங்க தான் ட்ரை பண்ணணும், இந்த குரூப் எடுத்தவங்க தான் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் common law admission test C L A T அப்படிம்பாங்க, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி டாப் லெவல் காலேஜ் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நேஷனல் லா யூனிவர்சிட்டி மாதிரி டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணி பாருங்க. இல்லை நீங்கள் தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ், முக்கியமாக கவர்மெண்ட் லா காலேஜ்லாம் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அம்பேத்கர் காலேஜ் சென்னையில் இருக்குது. ஸோ அங்கேருந்து கவுன்சிலிங் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது பேஸில் கூட வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இதை பற்றியும் இன்டெப்த்தாக லாயர் ஆகணும் அப்படின்னா என்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இன்டெப்த்தாக நம்ம சேனலில் வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். லாயர் கோர்ஸ் பொறுத்தவரையும் ரெண்டு மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ்க்கான இன்டெகிரேட்டட் கோர்ஸ், ப்ளஸ் டூ முடிச்சுட்டு டேரெக்டாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படிலாம் ஒரு யூஜி முடிச்சுட்டு த்ரீ இயர்ஸ்க்கான கோர்ஸாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும்தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ பிகாம் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா ரீசெண்ட் டேஸில் இந்த மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் ரெலவெண்ட்டான குரூப் எடுத்தவங்களுக்கு நிறைய காலேஜ் அட்மிஷன் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பிகாம்க்கும் உங்களுக்கு சேம் பிபிஏ பிசியோட ஸ்டோரி தான் உங்களுக்கு. ஜஸ்ட் ஒரு பிகாம் மட்டும் வச்சிருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட்லி நல்ல ஜாப்லாம் கிடைக்காது உங்களுக்கு. சப்போஸ் ஒரு யூஜி முடிச்சுட்டு நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி வேணா வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் ஒரு சிங்கிள் டிகிரி முடிச்சவங்க என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாம் அதை பற்றி இன்டெப்த்தாக வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்க. பிஏ படிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தமிழ் இங்கிலீஷ்லாம் ஈஸியாக அட்மிஷன் கிடைச்சிடும். சப்போஸ் நான் எக்கனாமிக்ஸ், ஹிஸ்ட்ரி இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா இது காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்க்கும் மோஸ்ட்லி எந்த குரூப் எடுத்தவங்க வேணாலும் படிக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சிஏ, சிஎஸ் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் வரும். ஸோ இந்த மாதிரியான கோர்ஸ்க்கும் நம்ம சேனலில் இன்டெப்த்தாக வீடியோ இருக்குது. வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். சப்போஸ் எந்த வீடியோவோட லிங்க் இல்லை அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு ரிப்ளைல நான் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோட லிங்க் வந்து அனுப்புகிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ்ல physics, chemistry, maths, computer science எடுத்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன மாதிரியான கோர்ஸ்லாம் படிக்கலாம், என்ன படிக்க முடியாது, இந்த மாதிரி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாருக்காவது இந்த மாதிரியான டீட்டெயிலாம் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thank you guys.